வணக்கம் என்னும் பத்திரிகைகளோடு சந்திப்பதில் மகிழ்ச்சி. என்றும் தாயகத்திலிருந்து வெளியாகி இருக்கும் உதயன் விளம்பர தினக்குரல் மற்றும் ஈழநாடு பத்திரிகைகளோடு உங்களை சந்திக்கப் போகின்றோம். இன்றைய தினம் 28ஆம் தேதி ஜனவரி மாதம் 2025ஆம் ஆண்டு செவ்வாய்க்கிழமை. இந்த நாள் உங்கள் எல்லோருக்குமே பாதுகாப்பான இனிய நல்லதொரு நாளாக அமையட்டும். இலங்கையை பொறுத்தவரையிலே பல்வேறு பிரச்சனைகள் போய்கொண்டிருக்கிறது. வடக்கு கிழக்கு மற்றும் தமிழர் தாயகம் போன்ற பிரச்சனைகளுக்கு மிக முக்கியமான இடத்தை வகித்திருக்கக்கூடிய யாழ் பல்கலைக்கழகம் என்று தமக்குள் சில முரண்பாடுகளை உருவாக்கி கொண்டிருக்கிறார்கள். அங்கே இருக்கக்கூடிய கட்டுப்பாடு தளர்வடைந்து இப்பொழுது திசை மாறியதாக பயணிக்கக்கூடிய விடயங்களை அவதானிக்க முடிகிறது. இப்பொழுது கடந்த சில நாட்களாக செய்திகளிலே பல்வேறு விடயங்கள் பேசப்படுகின்றன. அவ்வாறு பேசப்படுகின்ற விடயங்களில் பல விடயங்கள் திரிவுபடுத்தப்பட்டதாக இருப்பதாகவும் பொய்யான செய்திகள் பரப்பப்படுவதாகவும் குற்றச்சாட்டுகள் தொடர்ந்து வந்து கொண்டிருக்கிறது. அவை சார்ந்த செய்திகள் இன்றைய பத்திரிகைகளிலே மிக விரிவாக தரப்பட்டிருக்கின்றன. அவற்றை நாங்கள் இன்றைய தினம் விரிவாக பார்க்க இருக்கிறோம். அதே நேரத்திலே வர இருக்கின்ற சுதந்திர தினம், வழமை போலவே இலங்கையின் சுதந்திர தினம் என்றால் அது வடக்கு கிழக்கு மக்களுக்கு அது ஒரு கரி நாளாக இருக்கும் என்று தொடர்ச்சியாக கருப்புடை அணிந்து அல்லது கருப்பு கொடிகளை பறக்கவிட்டு சுதந்திர தினத்தை எதிர்த்து வந்து கொண்டிருந்தார்கள். குறிப்பாக காணாமலாக்கப்பட்ட உறவுகள் இந்த போராட்டத்தை முன்னெடுப்பது வழமை. அதே போல யுத்த காலங்களிலும் அந்த நிகழ்வுகள் கருப்பு கொடி ஏற்றப்பட்டு அவை அனுஷ்டிக்கப்பட்ட விடயங்களை நாங்கள் ஞாபகப்படுத்திக் கொள்ளலாம். இப்பொழுது வர இருக்கக்கூடிய சுதந்திர தினத்தையும் அவ்வாறே ஸ்ரீலங்காவின் சுதந்திர தினம் வடக்கு மாகாணத்தின் கரிநாள் என காணாமலாக்கப்பட்டவருடைய உறவினர்கள் அறிவித்திருக்கிறார்கள். எனவே அவை சார்ந்தும் இன்றைய பத்திரிகைகளிலே செய்திகளை நாங்கள் பார்க்க போகிறோம். அதே போல கடந்த அரசால் பல குற்றங்கள் மூடி மறைக்கப்பட்டிருக்கிறது, அவை முறையாக விசாரிக்கப்படும் என்கின்ற விடயங்கள் நேற்றைய பத்திரிகைகளில் குறிப்பிடப்பட்டிருந்தது. அது இன்றைய பத்திரிகைகளிலும் பார்க்கக்கூடிய செய்திகளாக அமைந்திருக்கிறது. அதே போல யோசித ராஜபக்ஷ கைதாகியிருந்தார், பின்னர் விடுவிக்கப்பட்டிருக்கிறார். அதே போல நாமல் ராஜபக்ஷ விரைவில் கைது செய்யப்படுவார் என்று பெரமுன சொல்கிறது, பெரமுனவில் இருக்கக்கூடிய ஒரு உறுப்பினர் சொல்கிறார். ஆனால் அது எந்த அளவுக்கு நடைபெறும் என்கின்ற விடயங்கள் நாங்கள் பொறுத்திருந்து பார்க்க வேண்டியதாக இருக்கிறது. குற்றங்கள் நிரூபிக்கப்படும் பட்சத்திலே கைதுகள் தொடரும் என்று அரசு அறிவித்திருக்கிறது. எனவே பார்க்கலாம் இனி வரக்கூடிய நாட்களில் என்னென்ன விடயங்கள் நடைபெறப் போகிறது என்று. அந்த செய்திகள் சாராம்சமாக இன்றைய பத்திரிகைகளில் பல செய்திகளை பார்க்க முடிகிறது. உதயன் பத்திரிகை தலைப்பிட்டிருக்கிறது, ஸ்ரீலங்காவின் சுதந்திர தினம் வடக்கு மாகாணத்தின் கரிநாள், காணாமலாக்கப்பட்டோரின் உறவுகள் அறிவிப்பு என சொல்லப்படுவதாக தலைப்பு செய்தி அமைய பெற்றிருக்கிறது. ஸ்ரீலங்காவின் 77வது சுதந்திர தினமான பிப்ரவரி மாதம் 4ஆம் தேதியை வடக்கு மாகாணத்தின் கரிநாளாக கடைபிடிக்க முன்வருமாறு காணாமலாக்கப்பட்டவர்களின் உறவுகள் நேற்று அழைப்பு விடுத்ததாக அந்த செய்தியில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது.
இதே செய்தி ஏனைய பத்திரிகைகளிலும் பார்க்க முடிகிறது. குறிப்பாக தினக்குரல் பத்திரிகையின் தலைப்பு செய்தியாகவும் இந்த செய்தி அமைய பெற்றிருக்கிறது. இலங்கையின் சுதந்திர தினத்திலே வடக்கு கிழக்கிலே பாரிய போராட்டங்கள், வடக்கு கிழக்கு வலிந்து காணாமலாக்கப்பட்டோர் சங்கம் அழைப்பென அந்த செய்தியில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இலங்கையின் 77வது சுதந்திர தினமான மாசி மாதம் 4ஆம் தேதி கருப்பு நாளாக நினைவு கூர்ந்து தமிழ் மக்களின் வலிகளையும் உணர்வுகளையும் உலகுக்கு மட்டுமல்லாமல் புதிய அரசுக்கும் காட்ட இருப்பதாக அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். முன்பக்க செய்திகளிலே உதயன் பத்திரிகையின் முன்பக்க செய்திகளிலே வடக்கில் மழை என்கின்ற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. அதாவது யாழ்ப்பாணத்திலே, குறிப்பாக வடக்கு மாகாணத்திலே இன்று முதல் அடுத்த சில தினங்களுக்கு மழையுடனான காலநிலை நிலவும் என்று இலங்கை வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்திருக்கிறது. இது தொடர்பிலே வளிமண்டலவியல் திணைக்களம் நேற்று விடுத்திருக்கக்கூடிய ஊடக அறிக்கையில் பல்வேறு விடயங்கள் இருக்கிறது. அவையும் இன்றைய தினம் விரிவாக தரப்பட்டிருக்கின்றன. குறிப்பாக இந்த மழை தொடர்ச்சியாக அனைவரையும் வாட்டிக் கொண்டிருக்கிறது. காரணம், விவசாயிகள் அறுவடை நேரத்தில் இந்த மழையை சந்தித்திருந்தார்கள். முக்கியமான பருவங்களிலெல்லாம் இந்த மழையினால் அவர்கள் பாதிக்கப்பட்டு வந்ததை பார்க்க முடிகிறது. குறிப்பாக வடக்கு மாகாணத்தில் மழை பொழிவதற்கு சாத்தியம் காணப்படுவதாகவும் ஊவா மற்றும் தென் மாகாணங்களிலும் அம்பாறை, மட்டக்களப்பு, மாத்தளை மற்றும் நுவரேலியா மாவட்டங்களிலும் அவ்வப்போது அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் எனவும் அங்கே செய்திகளில் சொல்லப்பட்டிருக்கிறது. தமிழ் கட்சிகளின் பேச்சுவார்த்தை ரத்து என்கின்ற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. புதிய அரசியலமைப்பு உருவாக்கம் மற்றும் இனப்பிரச்சினை தீர்வுக்கான முன்னெடுப்பு தொடர்பிலே தமிழ் தேசிய கட்சிகளுக்கு இடையிலே நேற்று மாலை நடைபெற இருந்த கலந்துரையாடல் கைவிடப்பட்டிருப்பதாக அந்த செய்தியில் சொல்லப்பட்டிருக்கிறது. இதே நேரத்திலே முன்பக்க செய்திகளில் வெளிநாட்டு ஆசை காட்டி 68 லட்சம் ரூபாய் மோசடி செய்யப்பட்டிருக்கிறது. ஒரு ஆசிரியர் ஒருவரே இந்த மோசடியை செய்திருக்கிறார். பின்னர் அவர் கைதாகி நீதிமன்றத்திலே தன்னுடைய குற்றத்தை ஒப்புக்கொண்டது இந்த பணத்தையும் வழங்கியிருக்கிறார். பிரிட்டன் அமைச்சர் கேத்ரின் இன்று யாழ்ப்பாணம் வருகை என்கின்ற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. பிரிட்டன் இந்தோ பசிபிக் விவகாரங்களுக்கான அமைச்சர் கேத்ரின் யாழ்ப்பாணம் பொது நூலகத்துக்கு இன்று நண்பகல் வருகை தர உள்ளார் என அந்த செய்தியில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அதே நேரத்திலே வாகன இறக்குமதிக்கு இன்று முதல் அனுமதி என்கின்ற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. இன்று செவ்வாய்க்கிழமை முதல் வாகனங்களின் இறக்குமதி மீண்டும் அனுமதிக்கப்படுவதாக அரசாங்கம் அறிவித்திருக்கிறது. இது தொடர்பிலே ஜனாதிபதி அனுரவால் நேற்று மாலை விசேட வர்த்தமானி அறிவித்தல் வெளியிடப்பட்டதாக அந்த செய்தியில் சொல்லப்பட்டிருக்கிறது. ஹெரோயினுடன் ஒருவர் கைது என்கின்ற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. ஹெரோயின் மற்றும் ஐஸ் போதைப் பொருளை உடைமையில் வைத்திருந்த குற்றச்சாட்டிலே இளைஞர் ஒருவர் விசேட அதிரடிப்படையினரால் கைது செய்யப்பட்டிருப்பதாக அந்த செய்தி தரப்பட்டிருக்கிறது. பேராசிரியர் ரகுராமுக்கு ஆதரவாக விரிவுரையாளர்கள் பணி புறக்கணிப்பு இன்று முதல் தொடர் போராட்டம் என்கின்ற செய்திகள் பார்க்க முடிகிறது. யாழ்ப்பாணம் பல்கலைக்கழக கலைப்பீடாதிபதி ரகுராமுக்கு ஆதரவாகவும் பதவி விலகிய அவருக்கு நீதி கோரியும் விரிவுரையாளர்கள் நேற்று முதல் தொடர் பணி புறக்கணிப்பு போராட்டத்தில் ஈடுபட்டு வருவதாக அந்த செய்தியில் சொல்லப்பட்டிருக்கிறது.
அதே நேரத்தில் இளையோரிடம் ஊடுருவியுள்ள போதையை எதிர்த்து போராட வாருங்கள், பேராசிரியர் ரகுராம் கோரிக்கை என்கின்ற செய்தி தரப்பட்டிருக்கிறது. இன்றைய நாளிலே மாணவர்கள் மிகவும் அசிங்கமான முறையிலும் அருவருக்கத்தக்க விதமாகவும் போதைப் பொருள் இன்றைய மாணவர்களை சீரழித்து வருகிறது. எனவே இவர்களை அதிலிருந்து விடுவிப்பதற்காக போதைப் பொருளுக்கு எதிரான போராட்டத்தை சமூகமயப்படுத்த வேண்டிய பொறுப்பு எங்கள் அனைவரிடமும் உள்ளதென்று யாழ் பல்கலைக்கழக பேராசிரியர் ரகுராம் தெரிவித்திருக்கிறார். யாழ்ப்பாண பல்கலைக்கழக கலைப்பீடத்திலே பல்கலைக்கழக மாணவர்கள் மத்தியிலே போதைப்பொருள் பாவனையை தடுத்து நிறுத்துவதற்கான முயற்சிகளில் தீவிரமாக ஈடுபட்டு இருப்பவனாக இன்று கலைப்பீட மாணவர் ஒன்றியம் ஆரம்பித்திருக்கக்கூடிய போதை பாவனைக்கு எதிரான போராட்டத்தை முழுமையாக ஆதரித்து நிற்பவனாக சமூகத்திடம் தாழ்மையான வேண்டுகோள் ஒன்றை நான் முன்வைக்க விரும்புகிறேன். போதைப்பொருள் பாவனை இன்று மக்களை அனைத்து விதத்திலும் பாதித்திருக்கிறது என அவர் தெரிவித்திருக்கிறார். மிக நீண்ட ஒரு அறிக்கையாக அந்த அறிக்கை இடம்பெற்றிருக்கிறது. இதே நேரத்திலே போலியான அமைப்பின் பேரிலே பல்கலைக்கழக விவகாரத்தை மடைமாற்ற முயற்சி என்கின்ற செய்தி சொல்லப்பட்டிருக்கிறது. ஆட்சி மாற்றத்தை ஏற்படுத்தும் எண்ணம் எமக்கு கிடையாது, நாமல் ராஜபக்ஷ தெரிவித்திருக்கக்கூடிய விடயம் தரப்பட்டிருக்கிறது. குறிப்பாக பலவந்தமாக ஆட்சி மாற்றத்தை ஏற்படுத்தும் எண்ணம் எமக்கில்லை, எமது ஆட்சியின் கீழ் அரசியல் பழிவாங்கலுக்கு முடிவு கட்டப்படும் என்கின்ற விடயங்களை அவர் பதிவு செய்திருக்கிறார். அதே நேரத்தில் மயக்க மருந்து தெளித்து 11.5 பவுன் கொள்ளையிடப்பட்டிருக்கிறது. யாழ்ப்பாணம் தெல்லிப்பளை பகுதியிலே மயக்க மருந்து தெளித்து நேற்று மாலை 11.5 பவுன் நகை கொள்ளையிடப்பட்டதாக அந்த செய்தியில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. முச்சந்தி முரளி கருத்து பதிவு செய்திருக்கிறார். எத்தனை தரம் கரி பூசினாலும் அவைக்கு புத்தி வரையிலே என தெரிவித்திருக்கிறார். அதாவது சுதந்திர தினத்தை கரி நாளாக அனுஷ்டிப்பது தொடர்பாக அவருடைய கருத்து அவ்வாறு அமைய பெற்றிருக்கிறது. இவை இன்றைய உதயன் பத்திரிகையின் முன்பக்க செய்திகள். உட்பக்க செய்திகளிலே அடுத்து வரும் வாரங்களிலே நெல்லுக்கு நிர்ணய விலை கூட்டுறவு பிரதி அமைச்சர் பாலி தெரிவிப்பு என்கின்ற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. அதத்திலே ட்ரம்பின் அறிவிப்பால் இலங்கைக்கும் சிக்கல் என்கின்ற செய்தி தரப்பட்டிருக்கிறது. அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் வெளிநாடுகளுக்கான உதவி திட்டங்களை நிறுத்தம் அறிவிப்பார் இலங்கைக்கும் தாக்கம் ஏற்பட உள்ளதாக அந்த செய்தியில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. டெங்கு பரவும் வேகம் சடுதியாக அதிகரித்திருக்கிறது. எனவே இந்த டெங்கை கட்டுப்படுத்துகின்ற நிகழ்ச்சிகளிலே மக்களை கைகோர்க்கும்படி அழைக்கப்பட்டிருக்கிறார்கள். நீதிபதிக்கு எதிரான அனாமதேய கடிதம் என்கின்ற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. அதாவது நீதிபதிகள் தமது மெய்ப்பாதுகாவலர்களை தவறான செயற்பாட்டுக்கு பயன்படுத்துகிறார்கள் என்று நீதி சேவை ஆணைக்குழுவுக்கு அனாமதேய கடிதம் ஒன்று அனுப்பப்பட்டிருப்பதாகவும் இந்த கடிதம் ஜனாதிபதி செயலகத்துக்கு அனுப்பப்பட்டு நீதிபதிகளின் கவனத்துக்கு கொண்டு வரப்பட்டிருப்பதாகவும் கொழும்பு ஆங்கில ஊடகம் ஒன்று செய்தி வெளியிட்டிருக்கிறது. வெள்ள நீர் தேங்குவதால் போக்குவரத்தில் சிக்கல் என்கின்ற ஒரு விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. வரணி மாசிரியையும் வடமராட்சி கிழக்கு குடத்தனையையும் இணைக்கின்ற வீதியிலே மழை காலங்களிலே வெள்ளம் தேங்குவதால் பொதுமக்கள் போக்குவரத்து செய்வதிலே மிகவும் சிரமங்களை எதிர்கொள்வதாக அந்த செய்தியில் சுட்டிக்காட்டப்பட்டிருக்கிறது.
இதே நேரத்திலே டிஜிட்டல் தரவை சேகரிக்க 2300 நிலையங்கள் என்கின்ற செய்தி சொல்லப்பட்டிருக்கிறது. அதாவது டிஜிட்டல் அடையாள அட்டை, அந்த அடையாள அட்டைக்கு தேவையான தரவுகளை பெறுவதற்காக நாடு முழுவதிலும் 2300 நிலையங்கள் நிறுவப்படும் என்று ஜனாதிபதி anura kumara dissanayake தெரிவித்திருக்கிறார். மீனவர்களை விடுவிக்குமாறு தமிழக முதலமைச்சர் கடிதம் வழங்கியிருக்கிறார். அதே போல யோசித ராஜபக்ஷ பிணையில் விடுவிக்கப்பட்ட செய்திகளையும் இன்றைய பத்திரிகைகளிலே காண முடிகிறது. ரணில் இருக்கும்போது மக்களுக்கு பயமேன் வஜிர தெரிவிப்பு என்கின்ற செய்தி தரப்பட்டிருக்கிறது. குறிப்பாக பல்வேறு விடயங்கள் தொடர்ச்சியாக பேசப்படும். அரசியலில் இருக்கக்கூடியவர்கள் தமக்கு சார்பானவர்களுக்காக சில கருத்துக்களை முன்வைப்பார்கள். வலம்புரி பத்திரிகையை பார்க்கலாம். தலைப்பு செய்தியாக தரப்பட்டிருப்பது, கடந்த அரசால் மூடி மறைக்கப்பட்ட அனைத்து குற்றங்களும் முறையாக விசாரிக்கப்படும் ஜனாதிபதி அனுர தெரிவித்திருக்கிறார். கடந்த அரசாங்கத்தின் காலத்தில் மூடி மறைக்கப்பட்ட அனைத்து குற்றங்களும் முறையாக விசாரிக்கப்படும் என்று ஜனாதிபதி anura kumara dissanayake தெரிவித்திருக்கிறார். முன்பக்க செய்திகளிலே பேரவையின் தீர்மானம் வாபஸ் பெற வேண்டும், யாழ் பல்கலைக்கழக ஆசிரியர் சங்கம் தீர்மானம் என்கின்ற செய்தி சொல்லப்பட்டிருக்கிறது. யாழ்ப்பாண பல்கலைக்கழக ஆசிரியர் சங்கத்தின் விசேட பொது குழு கூட்டத்திலே மேற்கொள்ளப்பட்ட தீர்மானங்கள் குறித்த அறிக்கையை ஆசிரியர் சங்கம் வெளியிட்டுள்ளதாக அந்த செய்தியில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. பொய் செய்திகளை திட்டமிட்டு பரப்புகிறார்கள். யாழ் பல்கலைக்கழக அனைத்து பீட மாணவர் ஒன்றியம் அறிக்கை வெளியிட்டிருக்கிறது. அரசியலமைப்பை அரசு மீறியுள்ளது உதயகமன்பில தெரிவித்திருக்கிறார். அதாவது மக்களுக்கு பொய்யான வாக்குறுதிகளை வழங்கி அரசாங்கம் அரசியலமைப்பை மீறியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. உதயகமன்பில தெரிவித்திருக்கிறார். தொடர்ச்சியாக கடந்த காலங்களிலே அவர் பொய்யான தகவல்களையும் பொய்யான செய்திகளையும் பரப்பி வருவதை நாங்கள் பார்க்க முடியும். யோசித மீது மீண்டும் வழக்கு தாக்கல், நீதியமைச்சர் ஹர்ஷன என்கின்ற செய்தி பார்க்க முடிகிறது. முன்னாள் ஜனாதிபதி மஹிந்தவின் மகன் யோசித ராஜபக்ஷ ஒரு மாத காலத்துக்குள் பணச்சலவை குற்றச்சாட்டின் கீழ் கைது செய்யப்பட்டிருக்கக்கூடிய விடயம் மீண்டும் கைது செய்யப்படுவார் என்கின்ற விடயங்கள் நீதியமைச்சரால் சொல்லப்பட்டிருக்கிறது. வடக்கு பிரச்சனைகளுக்கு அனுர தீர்வு தருவார் அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்திருக்கிறார். ஜனாதிபதி anura kumara dissanayake வடக்கு மாகாண விஜயத்தின் போது இந்த மாகாண மக்களை நீண்ட காலமாக எதிர்கொண்டுள்ள பல பிரச்சனைகள் தொடர்பில் கவனம் செலுத்துவார் என பிமல் ரத்நாயக்க அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்திருக்கிறார். எனவே அவர் வரும்போது மீண்டும் முளைத்திருக்கக்கூடிய இந்த இராணுவ முகாம்கள் இல்லை இராணுவ தடுப்பரண்கள் மீண்டும் அகற்றப்படுமா என்கின்ற விடயங்களும் பொறுப்பாக பார்க்க வேண்டியதாக இருக்கிறது. காரணம், கடந்த தடவை ஜனாதிபதி வந்து சென்ற போது அமைக்கப்பட்டிருந்த வீதிகளில் இருந்திருக்கக்கூடிய தடுப்புகள் உடனடியாக நீக்கப்பட்டது, போக்குவரத்துகள் இலகுவாக்கப்பட்டது. பின்னர் அவர் வந்து சென்று ஒரு சில தினங்களிலேயே மீண்டும் அவை முளைக்க ஆரம்பித்து அவை மீண்டும் பழைய இடங்களிலே நிலை கொண்டிருக்கின்றன. எனவே ஜனாதிபதி மீண்டும் வர இருக்கிறார் என ஒரு செய்தி இப்பொழுது நாங்கள் பார்த்து வருகின்றோம். நாளாந்தம் அந்த செய்தி பத்திரிகைகளில் இருக்கிறது. எனவே மீண்டும் ஜனாதிபதி வருவதற்கு முன்னரே அவை நீக்கப்படுமா, அல்லது ஜனாதிபதி வந்து மீண்டும் அதனை கேட்டு அது நீக்கப்படுமா, அல்லது தொடர்கதையாக இது இருக்குமா என்பதை நாங்கள் இந்த தடவை ஜனாதிபதி விஜயத்தின் பின்னர் பார்க்கலாம்.
வடக்கில் இன்று முதல் மழைக்கு வாய்ப்பு என்கின்ற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. தமிழரசு கட்சியின் முடிவுக்காக தமிழ் தேசிய கட்சிகளின் கலந்துரையாடல் பிற்போடப்பட்ட ஒரு விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. இன்று பலர் அரசியல் அனாதைகளாகி இருக்கிறார்கள், மக்களால் நிராகரிக்கப்பட்டிருக்கிறார்கள். இந்த நிராகரிக்கப்பட்ட தமிழ் தலைவர்கள் ஏனையவர்களையும் ஒற்றுமையில் செல்ல விடாது தடுக்கக்கூடிய விடயங்களை தொடர்ந்து அவதானிக்க முடிகிறது. எனவே வலம்புரி பத்திரிகை முன்பக்க செய்திகள் இவ்வாறு அமைய பெற்றிருக்க, உட்பக்க செய்திகளிலே தமிழர்களின் தேவை அறிந்து இந்தியா எப்போதும் செயற்படும் இந்திய துணை தூதுவர் சாய் முரளி தெரிவித்திருக்கக்கூடிய விடயம் தரப்பட்டிருக்கிறது. ஜோசித ராஜபக்சவுக்கு பிணை, ஆனால் வெளிநாடு செல்ல தடை என்கின்ற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. நிதி மோசடி தடுப்புச் சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்த முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் மகனான யோஷித ராஜபக்ச பிணையில் செல்ல அனுமதிக்கப்பட்டுள்ளார். அவரை கொழும்பு நீதவான் நீதிமன்றம் முன்னிலைப்படுத்திய போது மேலதிக நீதிவான் மஞ்சுள ரத்நாயக்க இந்த உத்தரவை பிறப்பித்திருக்கிறார். மேலும் அவர் வெளிநாடு செல்வதற்கு தடை விதிக்கப்பட்டிருப்பதாகவும் அந்த செய்தியிலே குறிப்பிடப்பட்டிருக்கிறது. தொடர்ந்து தினக்குரல் பத்திரிகையை பார்க்கலாம். தலைப்பு செய்தியாக தரப்பட்டிருப்பது இலங்கையின் சுதந்திர தினத்திலே வடக்கு கிழக்கிலே பாரிய போராட்டங்கள், வடக்கு கிழக்கு வலிந்து காணாமலாக்கப்பட்டோர் சங்கம் அழைப்பு என்பதே தலைப்பு செய்தியாக அமைய பெற்றிருக்கிறது. விரிவாக அந்த விடயத்தை நாங்கள் பார்த்திருக்கின்றோம். முன்பக்க செய்திகளிலே உள்ளூராட்சி தேர்தல் சட்டம், இந்த சட்டத்துக்கு எதிரான மனுவின் விசாரணை நிறைவு என்கின்ற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. உள்ளூராட்சி சபை தேர்தலின் விசேட ஏற்பாட்டு சட்டத்தின் சில ஷரத்துக்கள் அரசியலமைப்புக்கு முரணானவை என தீர்ப்பளிக்க கோரி தாக்கல் செய்யப்பட்ட மனுக்கள் மீதான விசாரணையை நிறைவுறுத்தி உயர்நீதிமன்றம் தனது இரகசிய தீர்ப்பை ஜனாதிபதி மற்றும் நாடாளுமன்ற சபாநாயகருக்கு அனுப்புவதாக நேற்று அறிவித்திருப்பதாக அந்த செய்தியிலே சொல்லப்பட்டிருக்கிறது. புத்தூர் ஆலயத்திலே 2,46,000 ரூபாவுக்கு மாம்பழம் ஏலத்தில் போயிருக்கிறது. அதே நேரத்தில் இலங்கையின் முக்கிய நகர்களின் காற்றுத்தரம் ஆபத்தான தர அளவில் இருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. அண்மையிலே கொழும்பின் காற்றுத்தரம் அங்கே பரிசோதிக்கப்பட்டிருந்தது, மிக மோசமாக இருந்தது. யாழ்ப்பாணத்தின் தரம் சோதிக்கப்பட்டிருந்தது, அதுவும் மிக மோசமாக இருந்தது. பின்னர் அதை பற்றி இப்பொழுது பேசுவதில்லை. இப்பொழுது மீண்டும் இவ்வாறான ஒரு செய்தியை பார்க்க முடிகிறது. ஜோசித ராஜபக்ஷக்கு பிணையில் செல்ல அனுமதி, பயணத்தடை விதிப்பு என்கின்ற விடயம் தினக்குரல் பத்திரிகையிலும் முன்பக்கத்தில் தரப்பட்டிருக்கிறது. நாட்டில் பரவலாக தேங்காய் தட்டுப்பாடு ஏற்பட்டுள்ள நிலையில் கொழும்பிலே வெள்ளம்பிடி பகுதியிலே துருவப்பட்ட தேங்காய்கள் பொதியில் செய்யப்பட்டு 210 ரூபாய் வரை விற்பனை செய்யப்பட்டதை படங்களிலே பார்க்கலாம் என ஒரு புகைப்படத்தோடு கூடிய செய்தியாக அந்த செய்தி தரப்பட்டிருக்கிறது. அடுத்து நாமல் மீதியை குறியாம் 2 வாரத்தில் கைதாகலாமாம். இது பெரமுனவனுடைய ஒரு எதிர்பார்ப்பு. 2020, அதாவது 2030 2030 என்பதே அந்த அறிகுறி. அதுக்குள்ளே ஏற்றுமதி வருவாயை உயர்த்துவதற்கு தீர்மானிக்கப்பட்டிருக்கிறது. 36 பில்லியன் டாலர்களாக அதிகரிக்க உத்தரவிடப்பட்டிருப்பதாக அந்த செய்தியில் சொல்லப்பட்டிருக்கிறது.
புதிய அரசாங்கத்தின் வளர்ச்சியடைந்த தேசம் அழகிய வாழ்வு என்ற கொள்கைக்கு அமைவாக 2030ஆம் ஆண்டளவிலே ஏற்றுமதி வருமானத்தை 36 பில்லியன் அமெரிக்க டாலராக அதிகரிப்பதற்கு தேவையான நடவடிக்கைகளை எடுக்குமாறு பணித்திருப்பதாக ஜனாதிபதி anura kumara dissanayake தெரிவித்திருக்கிறார். ஐந்தறிவு நாயை தூக்கிட்டு கொன்ற ஆறறிவு மிருகம் துணை நின்றதா இணக்க சபை என்கின்ற ஒரு கேள்விக்குறியோடு அந்த செய்தி அமைய பெற்றிருக்கிறது. இந்த விடயம் நேற்றைய பத்திரிகைகளிலும் நாங்கள் விரிவாக பார்த்த விடயம். அதாவது மாங்குளம் பகுதியிலே ஒரு சம்பவம் இடம்பெற்றிருக்கிறது. அயல் வீடுகளுக்கு இடையிலே ஏற்பட்ட முரண்பாடு. இது அயல் வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு ஆட்டினை ஒரு நாய் ஒன்று கடித்திருக்கிறது. அதனைத் தொடர்ந்து அந்த பிரச்சனை இணக்க சபைக்கு சென்றிருக்கிறது. இணக்க சபையிலே மன்னிப்பு கோருவதாக சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த நாய் கடித்து அந்த ஆடு இறந்ததை தொடர்ந்து அந்த உறவு கேட்டிருக்கிறது, அயல் வீட்டு உறவு அவரிடம் கேட்டிருக்கிறது, அதாவது இணக்க சபையில் வைத்து கேட்டிருக்கிறது அந்த நாயை தன்னிடம் தரும்படி. அதற்கு இணக்க சபையும் சம்மதித்திருக்கிறது. அவர்கள் பணித்ததுக்கு அமைய அந்த நாயை அந்த அயல் வீட்டுக்காரரிடம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த நாயை அந்த அயல் வீட்டுக்காரர் தூக்கிட்டு கொலை செய்திருக்கிறார். எனவே அந்த விடயம் மாங்குளம் பகுதியிலே பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. அது செய்திகளிலும் வெளியாகி மக்கள் மத்தியிலே ஒரு பேசுபொருளாகி இருக்கிறது. இந்த உயிரற்ற இந்த ஐந்தறிவு உடைய உயிரை உயிரற்றதாக்கிய அந்த அயல் வீட்டுக்காரர் அதற்கு இணக்கசபை துணை நின்றதாக சொல்லப்படுகின்ற விடயம் இப்பொழுது விமர்சனத்துக்குள்ளாகி இருக்கிறது. ஏப்ரல் மாத இறுதியிலே உள்ளூராட்சி தேர்தல் என்கிற விடயம் முன்பக்கத்தில் பதிவாகி இருக்கிறது. கலை பீடாதிபதி ராஜினாமா எதிரொலி, விரிவுரையாளர்களை புறக்கணிக்க விரிவுரையாளர்கள் முடிவு என்கிற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. பிரித்தானிய அமைச்சர் கேத்ரின் வெஸ்ட் இன்று யாழ் வருகிறார் என்கின்ற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. இவை இன்றைய தினக்குரல் பத்திரிகையின் முன்பக்க செய்திகளாக அமைந்திருக்கிறது. உட்பக்க செய்திகளிலே மாவீரன் நெப்போலியன் முயலிடம் தோற்று ஓடிய வரலாறு தொடர்பான ஒரு கட்டுரை தரப்பட்டிருக்கிறது. அதே நேரத்தில் இயங்கு நிலையில் இல்லாத யாழ் பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியம் வெளிவரும் அறிக்கைகள் தொடர்பிலே விசாரணைகள் வேண்டும் என்கின்ற ஒரு விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. யாழ்ப்பாண பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியம் தற்போது இயங்கு நிலையில் இல்லை என்கின்ற ஒரு அறிவித்தல் மாணவர்களூடாக வெளியிடப்பட்டிருக்கிறது. அங்கே அவர்கள் பயன்படுத்தக்கூடிய சமூக வலைத்தளம் தொடர்பாகவும் அவர்கள் விமர்சித்திருக்கிறார்கள். இதே நேரத்தில் ஈழநாடு பத்திரிகையை பார்க்கலாம். தலைப்பு செய்தியாக தரப்பட்டிருப்பது யாழ் பல்கலைக்கழக விரிவுரையாளர்கள் காலை வரையேற்ற பணி புறக்கணிப்பு, மோசமான செயல்களில் ஈடுபடும் மாணவர்களுக்குரிய தண்டனை வழங்கப்படாமையை எதிர்த்து இந்த பணி புறக்கணிப்பு அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. விரிவாக அந்த செய்தியை நாங்கள் பார்த்திருக்கின்றோம். இன்னும் 2 வாரத்திலே நாமல் ராஜபக்ச கைதாகலாம். மஹிந்த தரப்பு இந்த ஒரு புரளியை கிளப்பியிருக்கிறார்கள். அவர்கள் மீண்டும் பிரபலமாவதற்கும் மக்களுடைய அனுதாபத்தை பெறுவதற்கும் இவ்வாறான செயல்களில் ஈடுபடுகிறார்கள் என அரசு தரப்பு சொல்லியிருக்கிறது.
யோசித ராஜபக்ஷ பிணையில் விடுதலை என்கின்ற செய்தியை புகைப்படத்தோடு கூடிய செய்தியாக பார்க்கப்படுகிறது. கடந்த அரசு மூடி மறைத்த குற்ற விசாரணைகளை முறையாக நடத்தப்பட்டு நீதி நிலைநாட்டப்படும் என ஜனாதிபதி anura kumara dissanayake அறிவித்திருக்கக்கூடிய விடயம் ஈழநாடு பத்திரிகையிலும் முன்பக்கத்தில் தரப்பட்டிருக்கிறது. நானோ அல்லது யோசிதவோ தவறிழைத்தால் நிரூபியுங்கள், நாமல் ராஜபக்ஷ அரசுக்கு சவால் என்கின்ற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. இதே நேரத்தில் சீனாவிலே விண்வெளியோடம் ஒன்றை அனுப்புவதற்கு இருந்திருக்கக்கூடிய விடயத்தையும் அரசு விசாரிக்க வேண்டும். மக்களுடைய வரிப்பணத்தை எவ்வாறு வீணடித்தவர்கள் என்கின்ற விடயங்களையும் பார்க்க வேண்டும் என்கின்ற விடயங்கள் கடந்த காலங்களிலே எதிரணியால் பேசப்பட்ட விடயங்கள். உள்ளூராட்சி தேர்தலை ஏப்ரலில் நடத்த தீர்மானம் அமைச்சர் பிமல் தெரிவிப்பு என்கின்ற விடயம் தரப்பட்டிருக்கிறது. பிப்ரவரி நடுப்பகுதியிலே ஜனாதிபதி மத்திய கிழக்கு நாடுகளுக்கு விஜயம் என்கின்ற விடயம் தரப்பட்டிருக்கிறது. மஹிந்தவின் உடலை பாதுகாக்க வேண்டும் பொதுஜன பெரமுன கோரிக்கை என்கின்ற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் உடலை எதிர்கால சந்ததியினருக்காக பாதுகாக்கப்பட்டு பொதுமக்கள் பார்வைக்கு வைத்திருக்க வேண்டும் என்று முன்னாள் துணை சபாநாயகர் அஜித் ராஜபக்ச தெரிவித்திருக்கிறார். ஊடகங்களுக்கு அவர் தெரிவித்திருக்கிறார், 30 ஆண்டுகால உள்நாட்டு போரை முடிவுக்கு கொண்டு வருவதற்காக மஹிந்த ராஜபக்ச நாட்டின் புகழ்பெற்ற தலைவராக மாறியதாக அந்த செய்தியில் சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த விடயத்திலே பங்காற்றிய சரத் பொன்சேகா இன்று வரை பாதுகாப்பின்றி அவர் நடமாடி திருவதை பார்க்க முடிகிறது. அவர் ஜனாதிபதியாக மஹிந்த ராஜபக்சவோ அல்லது அவர்கள் சார்ந்தவர்கள் பதவியில் இருந்த போதும் அந்த யுத்த வெற்றிக்கு முக்கிய பங்காற்றியவர் என சொல்லப்படுகின்ற சரத் பொன்சேகாவுக்கு எந்த விதமான பாதுகாப்பும் வழங்கப்படவில்லை. அந்த நேரத்தில் இந்த விடயம் பேசுபொருளாக இருந்தது. இப்பொழுது அவை மாறி பேசப்படுகிறது. போலீஸ் அதிரடிப்படை இணைந்து குடத்தனையில் அதிரடி சோதனை என்கின்ற செய்தி தரப்பட்டிருக்கிறது. அரசு துறையை மட்டும் நம்பியிருக்க வேண்டாம், வேலையேற்ற பட்டதாரிகளுக்கு தொழில் அமைச்சர் அறிவுறுத்து என்கின்ற விடயம் தரப்பட்டிருக்கிறது. எனவே வேலையேற்ற பட்டதாரிகள் அரசு தொழில் துறைகளை நம்பியிருக்காமல் அவர்கள் தனியார் துறைகளிலும் கடமையாற்ற வேண்டும் என்கின்ற விடயங்கள் சொல்லப்பட்டிருக்கின்றன. இவை இன்றைய பத்திரிகைகள் இடம்பெற்றிருக்கக்கூடிய முக்கியமான செய்திகள். நாளாந்த முதியன் விளம்பரி தினக்குரல் மற்றும் ஈழநாடு பத்திரிகைகளோடு உங்களை சந்தித்து வருகின்றோம். இன்று முக்கிய செய்திகளை தந்து விடைபெறுகின்றோம். விடைபெறும் நான் ஹோஸ்டனோட கலையகத்திலே சிவம் அவர்கள் இணைந்திருக்கிறார். மீண்டும் பத்திரிகைகளோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி.